ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவதா மதுராபுர யாத்ரா அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற இந்த நாராயணியத்தின் எழுபத்தி மூன்றாவது தசகத்தை பார்ப்போம். பகவதா மதுராபுர யாத்ரா. பகவதான பெருமானுடைய மதுரை மதுரை நோக்கிய யாத்திரை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. நிசமைய தவ அத யானவார்த்தாம் மிருசமார்த்தாக பசுபால பாலிகாஸ்தாக கிம் கிதம் கிம் கிதம் கதயன் வீதி வீதி விதீமாக விதீமாக சமவேதாக நாரி தே நாரி தேவிதானி அகுர்வன். அவர்கள் இது படித்தா அர்த்தம் புரிஞ்சுக்கிறது. அக்ரூருடன் நீ வடமதுரை செல்லப்போவதை அறிந்த ஆயர்பாடி சிறுவர்களும் சிறுமியரும் கிம் கீதம் கிம்மிதம், இது எப்படி இது எப்படி அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க என்று ஒன்று கூடி புலம்பினார்கள். அதான் அர்த்தம் இந்த கிம்மிதம் கிம்மிதம் கதயன் விதீமாக சமவேதாக பரிதேவிதானி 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 அகுர்வன் அவன் புலம்பினான். ஏஷ நந் ஏஷ நந்தசூனுஹு கருணாநிதி, இந்த நந்தகோபனின் மகன் கருணை மிக்கவன் அல்லவா? கதம் அஸ்மான் விஸ்ருஜேத் அந்யநாதாக அந்யநாதாக வேறு கதியில்லாத நம்மை விட்டு, அஸ்மான நம்மை, விஸ்ரு விஸ்ருஜேத்து விஸ்ருஜேத்துன்னு நம்மை விட்டு, கதம் எப்படி போகலாம் அப்படின்னு உங்களுக்கு அர்த்தமாறுது. கண்ணன் மதுரைக்கு செல் வடமதுரைக்கு செல்கிறான் என்பதை அறிந்து சிறுவரும் ஆயர்பாடி சிறுவர்களும் சிறுமியர்களும் புலம்பினார்கள். இந்த நந்தகோபனுடைய மகனான கண்ணன் கருணை மிக்கவன் அல்லவோ, வேறு கதியில்லாத நம்மை விட்டு எவ்வாறு போகலாம்? அப்புறம் மேற்கொண்டு சொல்ல, இதுதான் நம் தலைவிதியோ, உன்னிடம் மனதை செலுத்தி அழுது புலம்பினார்கள். இதெல்லாம் அந்த இரவின் முடிவில் அப்படின்னா விடிகாத்தாலன்னு புரிஞ்சுக்கலாம். அந்த இரவின் முடிவில் பலராமனுடன் நண்பர்களுடனும் வடமதுரையை நோக்கி புறப்பட்டார். கரெக்டா?
கோபியர்களை சமாதானப்படுத்த ஒரு தோழனை நியமித்தார். ஒரு ஃப்ரெண்டுகிட்ட சொன்னார், இவாளெல்லாம் கவனமாக பார்த்துக்கோ, நம்ம திரும்பி வந்துடுவோம். நான் மிக விரைவிலேயே திரும்பி வருவேன். நீங்கள் எல்லோரும் என்னோடு உல்லாசமாக இருக்கும் தருணமும் வரும் என்று கோபியர்களுக்கு உத்தரவாதமும் ஆறுதலும் நண்பன் மூலம் அளித்தார். அந்த ஃப்ரெண்டை சொன்னார், அவளை கவலைப்பட சொல்லாத, நான் கூடிய சீக்கிரத்தில் வருவேன், எல்லாரும் எல்லோரும் என்னுடன் சேர்ந்து உல்லாசமாக இருக்கின்ற பொழுது வரும், ஆனால் எல்லாம் அமைதியாக இருங்கள் அப்படின்னு அந்த தோழன் வழியாக நீ சொல்லி அனுப் அனுப்பினாய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கோபியர்களுக்கு உத்தரவாதமும் கோயில் உத்தரவாதமும் உன் நண்பன் மூலம் அளித்தாய். கோபியர்கள் உங்களை சற்று நேரம் பின்தொடர்ந்தார்கள். உங்களைங்கிறதுனா என்ன? அக்ரூரர், பலராமன், அப்படி சில போகிற நண்பர்கள் இவெல்லாம் தேரில் போயின்னு இருக்கா, பின்தொடர்ந்தார்கள். அவர்களை கடைக்கண்ணால் பார்த்து கொண்டே பலராமனுடனும் பலராமனுடன் அக்ரூரருடனும் தேரில் ஏறி புறப்பட்டாய். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? கோபர்களின் எண்ணற்ற தேர்களும் தேர்கள் தேர் தான் வச்சுட்டுருக்கா, தேர்களும் கோபியர்களின் மனங்களும் உன்னை பின்தொடர்ந்தன. இது நாராயண பட்டத்திரியோட கற்பனை பாருங்க. தேர்கள் தேர்கள் புரியுறது நமக்கு, ஆனால் கோபியர்களின் மனங்களும் உன்னை பின்தொடர்ந்தன. வன விலங்குகள் வருந்தின. கோபியர்கள் மாத்திரமல்ல பாருங்க, அங்கே இருக்கிற விலங்குகள் வருந்தின, மரங்கள் வாடின. அர்த்தமாகுது. நீ யமுனைக்கரையை அடைந்தாய். இப்படி தேர் யமுனைக்கரையில் போய் சேர்ந்துடுச்சு. இப்போ அக்ரூரர் அக்ரூரர் நித்யானுஷ்டானம் செய்ய நதியில் மூழ்கினார். அவர் தீர்த்தம் ஆடிட்டு நித்யானுஷ்டானம் பண்ணுறதுக்கோசரம் அக்ரூரர் போனார். உன்னை நீரினுள்ளும் கரையில் நிற்கும் தேரினுள்ளும் ஒரே சமயத்தில் பார்க்க நேர்ந்தது. அவர் பார்த்தா தண்ணிக்குள்ளேயும் கண்ணன் தெரிகிறான், தேர்லேயும் கண்ணன் உட்காண்டிருக்காங்கிறது தான் அப்படி எழுதியிருக்கார். நீரில் நீரில் எப்படி பார்த்தா, நீரில் உன்னை பார்க்கடல் சயனத்திலும் பஞ்சாயுதங்களோடும் தாமரை ஏந்திய கையோடும் உன்னை சூழ்ந்த தேவர்கள் சித்தர்களோடும் பார்த்தார். நீரில் எப்படியான ஒரு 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 விஷன் அவருக்கு. பார்க்கடலில் படுத்துட்டு இருக்கிற பெருமான், அந்த பெருமானையும் பார்க்குறார். பஞ்சாயுதத்தோடு பார்க்குறார். கையில் தாமரையோடு பார்க்குறார் கண்ணனை. அதுக்கப்புறம் க சூழ்ந்திருந்த தேவர்கள் சித்தர்களோடும் உன்னை பார்த்தார். எப்படி பார்க்கும் விஷயம், பிரம்மானந்த வெள்ளத்தில் திளைத்த அக்ரூரர் உன்னை பலவிதமாக துதித்தார். அவர் நித்யானு அனுஷ்டானத்தை மறந்து போயிட்டார் போல இருக்கு. இப்போ இது மாதிரியாக பெருமானுடைய காட்சியை கண்டு உன்னை பலவிதமாக துதித்தார். அர்த்தமாக நினைக்கிறது. சுனன் சுய நினைவுக்கு வந்து தேரை அடைந்தார். இப்போ சாதாரண ஆகிட்டார். நாம் கண்ணனோட வடமதுரைக்கு போகிறோம் அப்படிங்கிற நினப்பு வந்தது. தேரில் கண்ணன் இருக்கான்ங்கிற நினப்பு வந்தது. தேரை அடைந்தார். இப்போ கண்ணன் ஒரு காரியம் ஒரு காரியம் பண்ணிருப்பாருங்க. யமுனை நலம் யமுனை ஜலம் ரொம்பவும் குளிர்ச்சியா, ஏன் இந்த மயிர்கூச்சம் என்று ஒன்றும் அறியாதவன் போல் அக்ரூரரை நீ கேட்டாய். ஏன்னா பெருமானை பலவிதமாக பார்த்த அக்ரூரருக்கு மயிர்கூச்சம் எழுந்தது. அதை கண்ணன் வேறு விதமாக விசாரித்தான். என்ன யமுனா ஜலம் ரொம்ப குளிர்ச்சியாக இருந்ததோ, என்ன இந்த மயிர்கூச்சம் என்று ஒன்றும் அறியாதவன் போல அக்ரூரரை நீ கேட்டாய். இவ்வாறு அக்ரூரருடன் தேரில் வீற்றிருந்த குருவாயூரப்பா என்னை காத்தருள வேண்டும். இவ்வாறு அக்ரூரருடன் தேரில் வீற்றிருந்த குருவாயூரப்பா என்னை காக்க வேண்டும். இதில் ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது. சார்த்தம் ரதவாசி பவனேச பாகிமாம் துவம் பவனேச பாகிமாம் துவம். சார்த்தம் ரதவாசி, ரதவாசினர் ரத தேரில் வீற்றிருக்கிற, சார்த்தம்னா இவரோட அக்ரூருடன் சேர்ந்து ரதத்தில் வீற்றிருக்கும் பவனேச, இது முன்னாடி இருக்கும் இந்த உலகத்தினுடைய பெருமானே, துவம் நீ பாகிமாம் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த பவதா மதுராபுர யாத்ரா என்கிற எழுபத்தி மூன்றாவது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.